படம் வேற லெவல்ல இருந்தது.
என்ன பத்தி பேசிருக்காங்க டெப்தா?
equality.
equality அவங்க சொல்ல வந்ததை கரெக்டா கன்வே பண்ணிருக்காங்க.
equality. வேற லெவல்ல ரொம்ப காமா, ரொம்ப ஸ்மூத்தா செமையா கன்வே பண்ணிட்டாங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது.
நல்லா இருக்கு.
நான் படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருக்குது தல.
எக்ஸ்பிரஸ் பண்ணிருந்ததை ஃபீல் பண்ணிச்சா?
பயங்கரமாக ஃபீல் பண்ண வைக்குது. ரஞ்சித் என்ன பண்ணணுமோ நீல ப்ரொடக்ஷன் அதை தெளிவாக பண்ணிட்டாரு.
என்ன பேசணும்னு நினைச்சிருக்காங்களோ அது பேசி எதை பத்தி நான் மோஸ்ட்லி எதை பத்தி இதை பேசிருக்காங்க?
நல்லா கரெக்டாக பேசிட்டாங்க. இங்கே இருக்கிற சாதி பிரச்சனை, இந்தியாவில் கிராமத்தில் வளர எவ்வளோ பசங்க வந்து இந்தியா டீமில் செலெக்ஷன் ஆக முடியல, அது இது எல்லாத்தையும் சுட்டி காமிச்சிக்கிறாங்க. வானத்துக்கு கீழே எல்லாரும் சமம்ன்றத ரஞ்சித் மீண்டும் மீண்டும் இங்கே ப்ரூவ் பண்ணிட்டாரு.
நல்லா இருக்கு, தரமா இருக்கு.
தரமாக இருக்குது, வேற லெவல் படம்.
நந்தகோபால் ஃபேன்ஸ்.
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு.
நல்லா நல்லா இருந்துச்சுண்ணா.
வேற லெவலில் இருக்கு ப்ரோ. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
படம்
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. செம்ம நல்லா இருந்துச்சு ப்ரோ.
என்ன பேசணும்னு நினைச்சிருக்காங்களோ பேசிருக்காங்களா?
எல்லாமே நல்லா எல்லாமே இருக்கு ப்ரோ படத்தில். எல்லாமே.
எதை பத்தி ரொம்ப டெப்தா பேசிருக்காங்க?
கிரிக்கெட் தான் ப்ரோ. ஃபுல்லாக படம் ஃபுல்லாக கிரிக்கெட் பற்றி தான்.
நல்லா இருந்தது. நம்மளே கிரிக்கெட் ஆடுற மாதிரி ஃபீல் இருந்தது. நல்லா குட் ஃபீலிங் மூவியாக இருந்தது.
தரமா பண்ணிருக்காங்க.
ஃப்ரேம் எல்லாமே சூப்பராக வச்சுருக்காங்க. கனெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு சீனில் வந்து ரெண்டு டீமும் ஒன்று சேர்றத வந்து அம்பேத்கர் வந்து ஒரே விரல்ல இப்படி காட்டுவார். அது வந்து அந்த மாதிரி நிறைய சீன் வச்சுருக்காங்க.
ரஞ்சித்தோட தாட்ஸ் இதுல ரிஃப்ளெக்ட் ஆகுது.
எல்லாமே நல்லா இருக்கு ப்ரோ.
படம்
நல்லா இருக்கு. நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்தது.